அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய விளையாட்டு மைதானம். அங்கே மூன்று சிறுவர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த பக்கமாக ஒரு சாமியார் போகிறார். அந்த மூணு பேர் விளையாடுறத பார்த்து ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பசங்களை கூப்பிடுறாரு. அந்த பசங்க வருது. நீங்களாம் எதுக்கு விளையாடுறீங்க, காரணத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஃபஸ்ட்டு பையன் சொல்லுது, நான் இந்த மாதிரி டெய்லி விளையாண்டேன் அப்படின்னா நான் ரொம்ப பலசாலி ஆயிடுவேன், யாரை கண்டு நான் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. உடனே சாமியார் வந்து, நீ பெரிய வருங்காலத்தில் பெரிய பயில்வான் ஆயிடுவ, வெரி குட் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அப்புறம் இரண்டாவதாக இருக்கிற பையன்கிட்ட கேட்குறார், நீ எதுக்குப்பா விளையாடுற? நான் வந்து நல்லா விளையாடிட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், உடல் சோர்வெல்லாம் போயிடும், அதுக்கப்புறம் நான் வந்து மூஞ்சியில் கழுவிட்டு உட்காந்து படித்தேன் அப்படின்னா ஈஸியாக என் மனசில் பதியுது, என்னால் நன்றாக படிக்க முடியுதுன்னு சொல்லுது. ஓகேப்பா, நீ வருங்காலத்தில் பெரிய படிப்பாளியே வருவ, நல்ல வேலைக்கு போவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக இருக்கிற பையன்கிட்ட கேட்குறார், நீ எதுக்குப்பா விளையாடுற, காரணத்தை சொல்லு. காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு விளையாடுறது பிடிச்சிருக்குது, அதனால நான் விளையாடுறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுது. உடனே அந்த சாமியார் அந்த பையன் காலிலே விழுந்தாரு, ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீ தான் இனிமேல் என் குரு அப்படின்னு சொல்கிறார். அந்த பையனுக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சாமியார் என்ன சொல்ல வராரு, பின் விளைவுகள் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும், இப்படி பண்ணால் லாப நஷ்ட கணக்கு, இந்த மாதிரி பண்ணால் அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே பின் விளைவுகளை பற்றி யோசிக்கிறது, மனசை போட்டு குழப்பிக்கிறது, லாப நஷ்ட கணக்கு பார்க்குறது, இதை செஞ்சால் இப்படியாகும் அப்படியாகும், ரொம்ப டீப்பாக யோசித்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நிம்மதியை இழந்துருவோம். அந்த கணத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும். அந்த பையன் சொல்லிச்சுப்பார், நான் விளையாடும்போது ஹாப்பியாக இருக்கிறேன், அதனால் விளையாடுறேன், அவ்வளோதான் வாழ்க்கை. நம்ம எனத்தை கையில் கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல. ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்கிறாரு. அதாவது நன் நல்ல முறையில் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது மற்றவங்களை பாதிக்கக்கூடாது, அதில் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.